மக்களே, இந்த பக்கம் போனால் வரப்பள்ளம் ஆறு. இது வந்து அந்த சஞ்சீவிராயன் கோயில் பக்கமாக வந்து போய்கிட்டு இருக்கிறோம். அந்தியூர்லேருந்து வரும்போது வரப்பள்ளத்துலேருந்து ரைட் எடுத்து ஒரு ரூட்டில் போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் பேர் வந்து சஞ்சீவிராயன் கோயில். இந்த கோயில் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம இது எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து சுற்றி இருக்கிற பக்கத்தெல்லாம் வந்து இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். பாருங்கள், ஆக்சுவலாக வந்து ரோடு வந்து சூப்பராக இருக்குது. எந்த டிராஃபிக் இல்லை, மக்கள் தொகையும் இல்லை, ஜாலியாக வந்து போய்கிட்டு இருக்கிறோம். முன்னாடியே ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. அப்படியே கோயில் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். பார்ப்போம் இந்த கோயிலை பற்றி என்ன தகவல் கிடைக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. சஞ்சீவிராய பெருமாள் கோயில் இப்போ போய்கிட்டு இருக்கிறது. இங்கே வேணுகோபால் கிருஷ்ணர் சிலை இருக்குது. நேற்று வந்திருந்தோன்னா கட்டாயம் ஃபுல் கூட்டம் இருந்திருக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு என்விரான்மெண்ட்டு. அண்ணா வணக்கம். அண்ணா, அந்தியூர்லேருந்து வரோம். கிட்டத்தட்ட இந்த கோயிலை பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு மாதிரி பிரமிப்பாக இருக்குது. சஞ்சீவிராய பெருமாள் திருக்கோவில் சொல்லியிருக்கிறாங்க, இது வரைக்கும் வந்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. 15 கிலோமீட்டர் தான் நம்ம ஊரில் இருந்து. ஆனால் இங்கே வந்து பார்த்தா அந்த தென் திருப்பதி பார்த்த ஃபீல் வந்து எனக்கு கிடச்சிது. அந்தளவுக்கு வந்து சுத்தமாகவும் ரொம்ப சூப்பராகவும் பராமரித்து வச்சுருக்கிறீங்க. இந்த கோயிலோட வரலாறு இதை பற்றின ஒரு தகவல்.
வணக்கம். சஞ்சீவராய பெருமாளிலிருந்து நான் செல்லக்குமார். ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் பெருமுகை கிராமத்தில் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்தில் இயற்கை எழிலோட 16 ஏக்கரா பரப்பளவில் மிகப்பெரிய நந்தவனத்தோட சஞ்சீவராய பெருமாள் கிட்டத்தட்ட 1000 வருஷமாக இங்கே அருள்வாளிச்சிட்ருக்கிறாங்க. இந்த கோயிலினுடைய சிறப்பு மூலவர். வேறு எங்கேயும் இந்த இவ்வளோ பெரிய மூலவர் கிடையாது. சுயம்பாக இருக்கிறாரு. அந்த சுயம்புக்கு காரணம் புராண காலத்தில் நம்ம ஆஞ்சநேய சாமி தூக்கிட்டு போகும்போது சஞ்சீவி மலையை ஒரு துண்டு விழுந்ததாக சொல்கிறதுனால தான் இது சஞ்சீவிராய பெருமாள் அப்படின்னு வழிபடுறாங்க. இந்த கோயில் உள்ள ராமானுஜர் மேலக்கோட்டை போகிற வழியில் அவர் வழிபட்ட தலமாக இருக்கிறதுனால மலையினுடைய உச்சியில் அவருடைய திருவுருவச்சிலை அழகுபட அமைஞ்சிருக்குது. இந்த ராமானுஜரனுடைய எல்லா கைங்கரியங்களும் இங்கே நடக்குது. ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைவருக்கும் சமபந்தி போஜனமாக எப்பவுமே தீர்த்த பிரசாதங்களும் இல்லை உணவும் எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியாக இங்கே வழங்கப்படுது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் மிகப்பெரிய அளவில் பூஜை புனஸ்காரங்கள் இங்கே நடக்குது.
இந்த கோயிலோட இன்னொரு பெரிய சிறப்பு வைகுண்ட ஏகாதசி திருவிழா. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே ஏகாதசி திருவிழாவை வெகு சிறப்பாக கொண்டாடுவாங்க. புரட்டாசியில் வார 4 சனிக்கிழமைகளிலும் விரதம் இருந்து பகவானை வழிபடுவாங்க. நம்ம கோபியிலிருந்து 15 கிலோமீட்டர், நம்ம அந்தியூர்லேருந்து 15 கிலோமீட்டருங்க. நிறைய பேர்த்துக்கு வனத்தை ஒட்டி இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு அறிமுகம் இல்லை. ரொம்ப பழமை வாய்ந்த இயற்கை எழிலோட பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அந்த மூலிகை காற்று, இங்கே நந்தவனத்தினுடைய குளுமை, இந்த பராமரிப்பு, இது எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே வந்து நம்ம கோயிலில் வேண்டிட்டு போனவங்களுக்கு இந்த இயற்கையினுடைய சக்தியாக, பகவானுடைய சக்தியாக ஸ்ரீதேவி பூதேவி சமேதனமாக உட்காந்துருக்கிற சஞ்சீவராய பெருமாள் மட்டும் இல்லைங்க, இந்த மாடக்கோயில் திபெத்தில் ஹிமாலயஸில் இருக்கிற மாதிரி மாடக்கோயில் அமைப்பு கொண்டதுங்க. மேலே சீனிவாசனா வீட்டில் இருக்கக்கூடிய எம்பெருமாள் வந்து 16.5 அடி உயரத்தில் அழகுபட அமைஞ்சிருக்கிறாருங்க. உச்சியில் தமிழ்நாட்டிலேயே இங்கே ஒன்று தான் இருக்குதுங்க, உக்கிர நரசிம்மர். பல நரசிம்மர்கள் இருந்தாலும் நம்ம கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற அகோபிலத்திலிருந்தே இங்கே வந்து இந்த உக்கிர நரசிம்மரை பிரதிஷ்டை பண்ணிக்கிறாங்க. பல குழந்தை பாக்கியம், பல என்னது தொந்தரவுகள், நோய் தொந்தரவுகள் இருக்கிறவங்க, பயம் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே அங்கே இருக்கிற யாகத்தில் வழிபட்டு அந்த தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு போகிறாங்க. இந்த அற்புதமான இந்த அழகுபட அமைஞ்சிருக்கிற இந்த திருக்கோயிலை நீங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இங்கே வந்தீங்கன்னா, இங்கே வந்த ஒவ்வொருத்தரும் எவ்வளவு கற்பனை பண்ணிட்டு வந்தால் கூட அந்த கற்பனையே மிஞ்சுற அளவுக்கு ஒரு அற்புதமான இயற்கையான இடமா இருக்குது. அனைவரும் வந்து இறைவனுடைய இந்த பிராப்தத்தை கண்டுகளித்து அவர் தரிசிக்கணும்னு கோயில் சார்பாக கேட்டுக்கிறோம்.
ஆனால் இங்கே வந்து கொங்கண சித்தரும் இருக்காங்க. இவர் என்ன ஸ்பெஷலு? இதில் என்ன சிறப்பு இருக்குது?
இது கொங்கு மண்டலத்தில் பல சித்தர்கள் வந்து வாழ்ந்ததாக ஐதீகங்க.
ஆ.
நம்ம மலை ஆயிரக்கணக்கான வருஷமாக வனப்பகுதியை ஒட்டி மிகப்பெரிய பாறைகளோடு இருக்கிறதுனால நிறைய பெரியவங்களுடைய ஆன்மா இங்கே வந்து சமாதி ஆயிருக்காங்க. அவங்களுடைய அந்த அருள் தான் இந்த கோயிலை இவ்வளவு தூரம் நல்லா வச்சுருக்கு. கொங்கு மண்டலத்தில் தலை சிறந்த கொங்கண சித்தர் ஐயாவுடைய அந்த அருள் வந்து நம்ம கோயிலுக்கு முழுமையாக இருக்கிறதுனால அவரை வர்றவங்க எல்லாமே வழிபட்டு அதுக்கப்புறம் நம்ம எம்பெருமாளை வழிபடுறாங்க. இங்கே வீற்றிருக்கிற விநாயகர் வந்து அஷ்டகால விநாயகராக, இந்த ஸ்ரீ விநாயகராக இருக்கிறாருங்க. இதில் இருக்கிற ஒவ்வொன்றும் 4 யுகங்களை குறிக்கக்கூடியது. இந்த கேது பகவான், இந்த ராகு பகவான் வந்து சிவனுடைய அம்சமாக இருந்து இது யோக விநாயகராக இங்கே அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. விநாயகர் பெருமான் வந்து நம்ம கோயிலில் பல அவதாரங்களாக இருக்கிறாங்க. இப்போ பார்க்குறது விஸ்வசேனரா. ஒவ்வொரு பெருமாள் கோயிலினுடைய இந்த பகுதியில் தான் விஸ்வசேனரா விநாயகர் பெருமான் அருள் பாலிக்கிறாருங்க. இந்த கோயிலினுடைய வரலாற்றில் மிக முக்கியம் வாய்ந்ததா சஞ்சீவி ராயர், சிரஞ்சீவி ராயராக இருக்கிற இந்த சிரஞ்சீவி, இந்த மலையே இவருடைய கையிலிருந்து விழுந்த துண்டாக தான் கருதப்படுது. முதல்ல சிரஞ்சீவியை வணங்கிட்டு தான் பெருமாளை நாம் வணங்கணும். இந்த சிரஞ்சீவியே பெருமாளை வணங்கிட்டு இருக்கிற மாதிரி இது நேர் எதிர்ப்புறமாக தான் இருக்கிறாருங்க. நம்மளுடைய இந்து மதத்தினுடைய கலாச்சாரப்படியே எங்கே ஆஞ்சநேயர் கைகூப்பி வணங்குறாரோ அந்த இடத்துல தான் வந்து சுவாமி இருக்கிறதா ஐதீகங்க. பக்தர்களுடைய ஒவ்வொரு வேண்டுதலும் நிறைவேறினதுக்கப்புறம் பகவானுக்கு துலாபாரம், இந்த துலாபாரத்தில் அவங்க என்னென்னலாம் இஷ்டப்படுறாங்களோ எடைக்கு எடை பகவானுக்கு சமைப்பதற்காக இங்கே துலாபாரம் பூஜையும் இருக்குதுங்க. மகாலட்சுமி தாயார், இறைவனுடைய திருப்பிராட்டியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் வந்து இங்கே குருஸ்தானத்திலிருந்து ஒவ்வொருத்தருக்கும் அருள்பாலிக்கிறாங்க. இந்த சஞ்சீவி மலையினுடைய மூலவர் இதுதாங்க. எங்கேயுமே தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய மூலவர் இருக்காது. அந்த புராண காலத்தில் ஒரு துண்டு சஞ்சீவி மலை விழுந்ததாக சொல்கிறதுனால தான் நம்ம சஞ்சீவராய பெருமாள்னு சொல்கிறோம். இவ்வளோ பெரிய மூலவருக்கு தான் அபிஷேகம், பூஜை, வாக்கு அனைத்தும் நடக்குதுங்க. இந்த கோயிலில் இந்த கன்னிமூல கணபதியாக இருக்கிற இந்த விஸ்வக்சேனராக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ஆதி விநாயகர்னு பேருங்க. இந்த கோயில் வர்றதிலிருந்து ஆதி பகவானாக எப்பவுமே இங்கே அருள் பாலிச்சிட்டு இருக்கிறவருங்க. ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற திருமந்திரம் ஒரு தடவை சொன்னாவே ஒரு பிறவியினுடைய இருந்து அடுத்த பிறவிக்கு போகக்கூடிய அளவுக்கு அந்த திருமந்திரத்தினுடைய நாயகராக இருக்கக்கூடிய இந்த சஞ்சீவராய பெருமானுடைய நேர் பின்புறம் இருக்கக்கூடிய நமோ நாராயணமூர்த்திங்க. மூன்று தெய்வங்கள் காக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய இந்த விஷ்ணு, சிவன், பிரம்மா, விஷ்ணு. விஷ்ணுனுடைய வேலையே காக்கிறது. காத்தல் என்றாவே படைத்தலுக்கு வருகின்ற அத்தனை துன்பங்களையும் காத்ததனால தான் இவர் காத்தல் கடவுளாக இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு அவதாரமாகவே அவர் வந்து தன்வந்திரியா மிக உலகினுடைய முதல் மருத்துவரும் மருத்துவருக்கெல்லாம் மருத்துவராக இருக்கக்கூடியது ஸ்ரீ பகவான் சஞ்சீவராய பெருமானுடைய இன்னொரு அவதாரம் தன்வந்திரிங்க. இங்கே வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதுக்கு பூஜை இருக்குது. சனிக்கிழமை நாளில் இங்கே வர்றவங்களுக்கு எல்லாமே மூலிகை சாறு, பிரசாதங்கள் வந்து தன்வந்திரியிலிருந்து வழங்குவாங்க. நிறைய மனநோயாளிகள், உடல் நோயாளிகள் அவங்க வந்து பகவானை வேண்டி நிறைய பேர் நற்கதி அடைஞ்சிருக்காங்க. 10 அவதாரத்தில் பெருமானுடைய அவதாரத்திலேயே ரொம்ப அகோரமானதும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச அவதாரம் நரசிம்ம அவதாரம். பாதி மனிதனும் பாதி மிருகமாக இருக்கக்கூடிய அவதாரத்தின் 4வது சைன்யமாக விளங்கக்கூடிய நரசிம்மருங்க.
இந்த குட்டியோன்று இருக்கிற சிலை தானுங்க ஆதி காலத்திலிருந்து இருக்குது. இந்த சஞ்சீவி மலையை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட 750 ஆண்டுகளாக இந்த இடத்துல இந்த சிலை இருக்குதுங்க. இது வந்து குழந்தை சிரஞ்சீவின்னு சொல்லுவோம். இந்த குழந்தை சிரஞ்சீவியாக இந்த மலையை தாங்கி பிடிச்சிட்டு இருக்காருங்க. விஷ்ணு துர்க்கைங்க. நிறைய ஜாதக ரீதியாக குறைபாடு இருக்கிறவங்க, கல்யாணமாகாதவங்க, தோஷ நிவர்த்திக்காக ஒவ்வொரு புதன்கிழமையும் விஷ்ணு துர்க்கைக்கு சிறப்பான அபிஷேகமும் சிறப்பான பூஜைகள் இருக்குது. நிறைய பேர் கலந்துட்டு பயன்பெறாங்க. சொர்க்கவாசல் அப்படிங்கிற பரமபத வாசலுங்க. இது என்னென்னா மனிதன் தன்னுடைய முக்தி நிலைக்கு போகிறதுக்கு உணர்த்துறதுங்க. கோயிலினுடைய வடபுறத்தில் இந்த வாசல் இருக்குதுங்க. மார்கழி மாதத்தில் வர்ற ஏக் தசி அப்படிங்கிற ஏகாதசி திருநாளில் தான் இது ஒரு நாள் இருக்குங்க. அதுக்கு என்னென்னா எம்பெருமானுடைய அவதாரத்தில் மார்கழி மாதத்தில் சங்குநாதம் செஞ்சு அந்த அதில் வர்ற ஓசோன் காற்று அளவுக்கு அதிகமான தாற்பயத்தோடு வர்றது ஏகாதசி திதியிலிங்க. அந்த திதி அந்த அந்த ஓசோன் காற்றை முழுமையாக மனிதன் உள்வாங்கிக்கிறதுக்காகத்தான் விடிய விடிய இரவு கண் விழித்து அந்த ஓசோன் காற்று வருடம் பூரா நம்ம உயிராற்றல் ஒரு பெருகணுங்கிறதுக்காக பகவான் அந்த நாளை தன்னுடைய நாளாக வச்சு எல்லா உயிர்களுக்கும் அற்புதமான இந்த நெற்றி பொட்டில் இருக்கிற அந்த வாசலை திறந்து சொர்க்கத்தையே இந்த உடலுக்குள்ளே காட்டுற நாளுங்க. அந்த சொர்க்க வாசல் வருடம் ஒரு முறை மட்டுமே ஏகாதசி திதி முழுவதும் திறந்திருந்து துவாதேசியில் விரதம் இருக்கிற அனைவருக்கும் அன்னதானமிட்டு இந்த விழா முடியுதுங்க. எம்பெருமான் உலகத்தினுடைய மிகப்பெரிய கல்வி கடவுளாக இந்த இடத்துல பரிணமிச்சிருக்காருங்க. மகாலட்சுமி தாயாரை மடியில் ஏந்தி இந்த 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 முகம் அவதாரத்தில் ஒரு துணை அவதாரமாக கருதப்படுதுங்க. மிகப்பெரிய புத்திசாலித்தனத்தினுடைய வெளிப்பாடுங்க. குழந்தைகள் நிறைய காலேஜிலிருந்து நிறைய ஸ்கூல்லேருந்து ஆயிரக்கணக்கான குழந்தைகள் வந்து பரீட்சை சமயத்தில் இருக்கிற பயம் போகிறக்காகவும் அந்த அந்த எக்ஸாம் ஃபியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த பதட்டத்தை இந்த பகவானை பார்த்து வணங்கும்போது ஒரு திருப்தியாக நம்பிக்கையாக முழு மனதோடு போய் பரீட்சை எழுதி நிறைய வெற்றி பெற்று மறுபடியும் வந்து மனதார தெய்வத்தை வணங்கிட்டு போயிட்டுருக்காங்க.
ஒரு நிமிஷங்க.
வணங்கிட்டுங்க துளசி மாடத்தை வணங்கிட்டு அப்படியே வாசல் வழியாக வெளிவந்து இந்த வெளியில் இருக்கின்ற சனி பகவானையும் இந்த பகுதியில் பிரசித்தி பெற்ற மாதேஸ்வரனாக இருக்கக்கூடிய இந்த மாதேஸ்வரரை வழிபட்டுட்டு இந்த வழியாக வரும்போது மாடத்தில் இருக்கிற உலகளந்த நாயகன் திருப்பதி திருமலை சீனிவாச பெருமாளுக்கு சன்னதிக்கு இந்த வழியாக மேலேறி
ம். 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 ம்.
இந்த திருப்பதி பெருமாள் ஆலயம் பார்த்தீங்கன்னா திபெத்தில் இருக்கிற அமைப்பு கொண்டதுங்க. மாடக்கோயில் வரிசையில் இது அமைஞ்சிருக்குதுங்க. கீழே சஞ்சீவராய பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோடு இருக்கிறாங்க. அதுக்கு அருகில் அந்த இயற்கையான சஞ்சீவி மலை குன்று, அதுக்கு மேலே போனால் 14 அடி உயரத்தில் விஸ்வரூப தரிசனமாக திருவேங்கடன் அபாயகரத்தோட அழகாக சிரிச்ச முகத்தோட காட்சியளிக்கிற இந்த அற்புதமான காட்சி உள்ளே இருக்குதுங்க. ஒவ்வொரு நேர காலத்துலேயும் பூஜை சரியான நேரத்தில் நடக்கும். காலையில் 7 மணியிலிருந்து இரவு 7 மணி வரைக்கும் கோயில் வளாகம் எப்பவுமே திறந்திருக்குங்க.
சரிங்க, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லி. ரொம்ப அமைதியாக ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, நம்ம கோயில் சுற்றி பார்த்தோம், பயங்கர சூப்பராக இருக்குது.
ஆ.
நாங்கள் எதிர்பார்த்ததோட பயங்கரமாக இருக்குது.
சரி. சரி.
இந்த கோயிலை வந்து எத்தனை வருஷமாக நிர்வகிச்சுட்டு இருக்கிறீங்க? எத்தனை தலைமுறையாக நிர்வகிச்சுட்டு இருக்கிறீங்க?
நான் 40 வருஷமா பார்த்துட்டுருக்குறேன்.
40 வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், ஆமாம், ஆமாம். இது நேச்சுரலாகவே வந்து வனமும் வளம் சேர்ந்த பகுதி. அதனால் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. சுற்றுலா மையமாட்டம் அழகாக இருக்குது. வந்தால் மனசு ஹாப்பியாக இருக்குன்னு வைங்களேன். ஆமாம்.
சரிங்கண்ணா. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
ஜெகதீஷ்.
ஜெகதீஷ்.
ஆமாம்.
நம்ம இப்போது நீங்கள் வந்து 40 வருஷமாங்கண்ணா. நம்ம தாத்தா?
அதுக்கு முன்னாடி யாருமே கவனிக்கலைங்க.
ஆ
எங்கள் தாத்தாலாம் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க ஒழிய, அவங்க பராமரிப்பு வேலையை அதை செய்கிற அளவுக்கு அந்த காலத்தில் வாய்ப்பு இல்லை.
ஆ ஆ ஆ
இப்போ நாங்கள் வந்த பிற்பாடு தான் செய்யலாம் ஆர்வத்தில் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓ சரிங்கண்ணா.
ஆ.
இப்போது மண்டப வாடகை இல்லைங்க?
மாதம் 35 ரூபா.
35,000 ரூபா.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
ஆ சரிங்கண்ணா.
சரி.
சரி, நன்றிங்கண்ணா.
ஆ, வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.